வினைத்தொகை. தாழ்குழல் இந்த தொகைச் சொல்லானது வினைத்தொகையாகும். ஏனெனில் இது மூன்று காலங்களையும் காட்டுகிறது. தாழ்குழல், தாழ்கின்ற குழல், தாழும் குழல் என மூன்று காலங்களையும் காட்டுவதால் தாழ்குழல் என்பது வினைத்தொகை. இது வந்தாள் என்னும் குறிப்புச் சொல்லின் மூலமாக அன்மொழித்தொகையாக மாறுகிறது. எப்படி? தாழ் குழலினை உடையவள் வந்தாள் என்ற பொருளினை பெறுகிறது. இங்கே வினைத்தொகையை அடுத்து தொகைச்சொல்லோடு தொடர்பில்லாத ஒரு சொல்லானது மறைந்து வந்திருக்கிறது. நன்றாக நினைவில் கொள்ளுங்கள், அன்மொழித்தொகை என்பது முதலில் நிற்கும் தொகைச்சொல் எவ்வகையான தொகைச்சொல் என காண வேண்டும். முந்தைய பிரிவில் வேற்றுமை தொகைக்கு அடுத்து அல்லாத ஒரு சொல் நின்றது, வேற்றுமை தொகை புறத்து பிறந்த அன்மொழித்தொகை என்று கூறினோம். இந்த சான்றிலே தாழ்குழல் என்பது வினைத்தொகை. அந்த வினைத்தொகைக்கு அடுத்து உடையவள் என்ற தொகைச்சொல்லோடு தொடர்பில்லாத ஒரு சொல் மறைந்து வந்துள்ளது. எனவே இதனை வினைத்தொகை புறத்து பிறந்த அன்மொழித்தொகை என்று குறிப்பிட வேண்டும்.